Welcome to Saranya Sathya's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து masala dosai எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். வந்து dosa மாவு. இந்த dosa மாவு எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ நான் வந்து ஏற்றிருக்கேன். அந்த வீடியோவை செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. பொடி பொடியாக தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வந்து 2 உருளைக்கிழங்கு. இந்த வெங்காயம் உருளைக்கிழங்குலாம் நீங்கள் எவ்வளோ ஊற்ற போகிறீங்களோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒன்று உருளைக்கிழங்கு ஜாஸ்தியாக போடலாம், இல்லைன்னா வெங்காயம் ஜாஸ்தியாக போடலாம். எப்பயும் உருளைக்கிழங்கோட வெங்காயம் ஜாஸ்தியாக போட்டிங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பச்சை மிளகா வந்து ஒரு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி சின்ன சின்னதாக நறுக்குன இஞ்சி. தாளிக்கிறதுக்கு வந்து 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். மஞ்சத்தூள் கொஞ்சம், கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு. கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் நல்லா 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி மொதல் மசாலா ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிறணும். இந்த மசாலாவை நீங்கள் மொதலே கூட ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். தோசை வேணுங்கிறப்ப நடுவில் வச்சு செஞ்சுக்கலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிறோம் தேவையான அளவு கடாயில். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டுக்கிறோம். கடுகு நல்லா வந்து வெடிக்கட்டும். கடுகு பொரிஞ்சோடனே நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கிறோம். கடலப்பருப்பு கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ண பிறகு நம்ம உளுந்தை சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து பெருங்காயம் வந்து நான் இன்க்ரீடியன்ஸில் சொல்லலை, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கறதுனால உளுந்து சேர்த்துக்கிறோம், பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கிட்டு இருக்கும்போதே கருவேப்பிலை, பச்சை மிளகா, இஞ்சி எல்லாம் சேர்த்துக்கிறோம். இஞ்சி வேணும்னா துருவி சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் வதக்கும் போது ஒரு பாதி உப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்து உருளைக்கிழங்கு போட்ட பிறகு மீதி சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினோடனே நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கினோடனே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கை நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. முன்னாடியே சின்ன சின்னதாக நறுக்கிட்டு ஒரு 3 சவுண்டு வச்சுட்டு மசிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம் இந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவு. இந்த டயத்தில் வந்து ஒரு அரை டம்ளர் தண்ணி இதில் ஊற்றுங்க. அதாவது இது ரொம்ப ட்ரையாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் வந்து சாலிட் மாதிரி இருக்கணும். கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கணும். அதுக்கு குளம் மாதிரியும் இருக்கக்கூடாது.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த இதெல்லாம் வேகிற அளவுக்கு விட்டுருங்க. இந்த மாதிரி கவர் பண்ணி நீங்கள் வேக வச்சிங்கன்னா நல்லா கொஞ்சம் சீக்கிரம் வேகும். கூட இந்த மாதிரி எடுத்து நல்லா கிண்டி விடணும். கொஞ்சம் பெரிய பெரிய உருளைக்கிழங்கா இருந்ததுன்னா மேஷ் பண்ணி விடுங்க நல்லா கரண்டியிலே வச்சு. இந்த தண்ணியெல்லாம் வந்து இல்லாமல் கொஞ்சம் இருக்கும்போது நம்ம எடுத்துடணும். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சம் நிறைய கொத்தமல்லி தூவி இறக்கிட்டிங்கன்னா நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இது வந்து மசால் தோசைக்குள்ளே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
நம்ம அந்த உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுட்டு ஒரு பக்கம் ஆற வச்சுட்டு நம்ம வந்து தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த மசாலா வந்து பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே பூரி மசாலான்னு ஏற்றிருக்கேன், அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த இதையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும்.
நம்ம நார்மல் ரோஸ்ட் தோசை மாதிரி ஊற்றிக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். பின்பக்கம் நல்லா ரோஸ்ட்டாக ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ திருப்பிடலாம். நம்ம கொஞ்சம் ஒரு நிமிஷம் மட்டும் திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம நடுவில் மசாலா வைக்கும்போது ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கும். நல்லா இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும் தோசை. இப்போ திருப்பியாச்சு. திருப்பிட்டு நல்லா ஒரு கரண்டி நம்ம வந்து எடுத்து உருளைக்கிழங்கு வைக்கிறோம். ஒரு பக்கம் மட்டும் சைடாக பார்த்து வச்சுருங்க. மசாலா வைக்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடிட்டு ப்ரெஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பரான masala dosai ரெடி.
நம்ம masala dosai நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த masala dosai வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.